வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க, மூணு மாடு விற்பனை. இதுக்கெல்லாம் மொதல் வீடியோ போட்ட மாடுக்குதே, எப்படி என்னங்கிறத பாருங்கள். பெரிய வெட்டிக்காரரை அட்வான்ஸ் போட்டிருந்த மாடு ரெண்டு மாடு நல்ல மாராசா விட்டுட்டார் ரெண்டையுமே. ஒவ்வொரு மாடாக சொல்லிட்டு வர. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது எட்டு மாதம் தானே. கறவையெல்லாம் விட்டாச்சுங்க, நல்லா அளவு கெடேறி. பொம்பளைங்க பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புசு தசுங்க. அதை மிரட்டி ஒரு வாரத்துக்கு பிடிச்சால் தாராளமாக பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையுமே வந்துங்க ஒரு மேரளி கோணமாக இருப்பேன். வெறுங்கையில் தான் நிற்கிறேன். ஒரு மேரளியாட்ட பார்த்து கறவைக்கோ மற்ற தப்பு வராதுங்க. ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் பால் வருது தாராளமாக. ஃபஸ்ட்டு மாடு இதோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. எட்டு மாதம் தானே. பல்லெல்லாம் நல்ல பல்லு, பல்லு சேர்ந்தும் சேராமல் இருக்கிற பல். இதோட விலை முப்பது ரூபா. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. ஃபஸ்ட்டு மாடுக்குது. அடுத்து செகண்ட் மாடு ஆறு பல்லு. இது முதல்ல நம்ம வீடியோ போட்டிருந்தேன். மடி செட்டு கறவை எல்லாம் சூப்பராக இருக்கும்னு தண்ணி எட்டல. சரி நம்ம ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்ட்டு. மடி பாருங்கள், ஒரு நேரம் தான் நான் கறந்துட்டு இருக்கிறேன். இது இருபத்தி ஒம்பது ரூபா நம்ம விலை போட்டிருந்தது. ஆறு பல்லு அளவு மாடு. ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சில்லுன்னு சொல்ல முடியாது. ஏன்னு நேரம் தொடர்பு கொள்ளுங்க. ஆறே பழுத்த இருபத்தொம்போதாயிரம் தர்றேன். மாடு அளவு மாடு. கறவையெல்லாம் உங்களுக்கு இப்போவே சர்வ சாதாரணமாக ரெண்டு நேரம் கறந்தீங்கன்னா செனை வந்து அஞ்சரை மாதம் ஆறு மாதம் ஆயிடுச்சுங்க. இன்னொரு இருபது நாளைக்கு தான் நீங்கள் இறக்க முடியும் ஒரு நேரம் கறவையை. இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரம் நாலு லிட்டர் நாலரை லிட்டர் அடிக்குது. அப்போ கண்ணு போட்டுச்சுங்கன்னா தாராளம் உங்களுக்கு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் அடிக்கும். ஏய் அளவு மாடு தான், ரொம்ப பெருவெட்டுன்னு சொல்ல முடியாது. ஆறு பல்லு. அடுத்து இது பெரிய மாடு. இது நம்ம மொதல் வீடியோ போட்டுருந்தேன். பெரிய மாடு ஒரு நாலு ஈத்து இருக்குங்க. செனை வந்து ஏழு மாதம். மா மற்ற வாக்கி புல்லு திங்கிறதுக்கோ அதெல்லாம் எந்த தப்பும் உங்களுக்கு அதெல்லாம் புல் கேரண்டியே சொல்லி தர்றேன். இது ஆமாம் முப்பத்தி ரெண்டாயிரம் போட்டிருந்தோம். கொண்டு போய் தாராளமாக கறங்க. நல்லா கண்ணு போகிற பக்கத்து ஒரு பத்து பத்து அடிக்கு. இப்போ எட்டு மாதம் தானே பூர்த்தியாக. அப்போ இன்னும் நீங்கள் அதிகபட்சம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் தான் வெறும் மாடு மேய்க்க வேண்டியது பேர். நல்லா கறக்கு மாடு கொண்டு போய் கறங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனக்கு ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. மூணு மாடு விற்பனை போட்டிருக்கிறேன் Radhakrishnan Farms-இல். எது வேணுமோ தாராளமாக மூணு மாடு. இப்போ சென மாடு மூணுமே நீங்கள் செக் பண்ணி பிடிச்சிக்கலாம் தாராளமாக. கொண்டு போய் நல்லா சந்தோஷமாக வளர்த்தலாம். நன்றி, வணக்கம்.